திருப்பாவை அப்படிங்கிறது இருபத்தி நாலு திவ்ய பிரபந்தங்களிலே மிகவும் மங்களமான பிரபந்தமாக கருதப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டா, இதுல மங்கள சொற்களை தவிர வேற எந்த மாதிரி சொற்களும் கிடையவே கிடையாது. சாதாரணமா ஆழ்வார்கள்லாம் நாயிகா பாவம் ஏற்கொண்டார்களானால் விரக தாபம் வந்துடுத்துனா நொந்துண்டு சில வார்த்தைகள்லாம் சொல்லுவா. அந்த மாதிரி வார்த்தைகள் திருப்பாவையில கிடையவே கிடையாது. ஆண்டாள் சாட்சாத் நாயகியாகவே இருந்த பொழுதிலும் அப்பேற்பட்ட நொந்து கொள்ளக்கூடிய வார்த்தைகள் ஒன்று கூட திருப்பாவையிலே கிடையாது. ஒரு ஒரு பாசுரத்திலேயும் மங்கள சொற்களை புதைத்து வைத்திருக்கிறாள். எத்தனையோ சொற்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு பாசுரத்திலிருந்தும் ஒரு மங்கள சொல்லை பார்ப்போம். முதல் பாசுரத்துல பாரோர் புகழ அப்படின்னு பாடினான். இரண்டாம் பாசுரத்துல உய்யுமாறெண்ணி உகந்து அப்படின்னு பாடினான். மூன்றாவது பாசுரத்துல நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னு பாடினான். நான்காவது பாசுரத்துல மார்கழி நீராட மகிழ்ந்துன்னு சொன்னான். ஐந்தாவது பாசுரத்துல அணி விளக்கு அப்படின்னு மங்கள திரவியத்தை குறித்தாள். ஆறாம் பாசுரத்துல உள்ளம் புகுந்து குளிர்ந்து அப்படின்னு சொன்னான். ஏழாம் பாசுரத்துல காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்துன்னு மங்கள ஒலியை குறிப்பிட்டாள். எட்டாம் பாசுரத்துல ஆராய்ந்த அருள் என்று அருள் புரியும் சொல்லை சொன்னாள். ஒன்பதாம் பாசுரத்துல நாமம் பலவும் நவின்று என்று நாம சங்கீர்த்தனத்தின் மங்களத்தை சொன்னாள். பத்தாம் பாசுரத்துல நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று சொர்க்க பிராப்தியாகிற மோட்சத்தா மோட்சமாகிற மங்களத்தை குறிப்பிட்டாள். பதினோராம் பாசுரத்துல செல்வ பெண்டாட்டி என்று செல்வமாகிற சொல்லை வைத்தாள். பன்னிரண்டாம் பாசுரத்திலேயும் நற்செல்வன் தங்காய் என்று செல்வச் சொல்லை வைத்தாள். பதிமூன்றாம் பாசுரத்திலே குள்ள குளிர குடைந்து நீராடு என்று சொன்னாள். பதினாலாம் பாசுரத்திலே பங்கையக்கண்ணானை பாடவும் என்று நாம சங்கீர்த்தனத்தின் மங்களத்தை மீண்டும் சொன்னாள். பதினைந்தாம் பாசுரத்திலே மாயனை பாட என்று மறுபடியும் ஒரு தடவை நாம சங்கீர்த்தனத்தின் ஏற்றத்தை சொன்னாள். பதினாறாம் பாசுரத்திலே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் என்று மாணிக்கமும் நிறைந்த செல்வச் செருக்கை சொன்னாள். பதினேழாம் பாசுரத்தில செல்வா பலதேவா என்று ஐஸ்வர்யத்தை மீண்டும் குறித்தாள். பதினெட்டாம் பாசுரத்திலே வந்து திறவாய் மகிழ்ந்து என்று சொன்னாள். பத்தொன்பதாம் பாசுரத்திலே குத்து விளக்கு என்று ஆரம்பித்து மங்களத்தை குறித்தாள். இருபதாம் பாசுரத்தில சாட்சாத் திருவே என்கிற சப்தத்தையே பிரயோகித்து மங்களத்தை குறித்தாள். இருபத்தி ஓராம் பாசுரத்திலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து என்று சொன்னாள். இருபத்தி இரண்டாம் பாசுரத்திலே மேல் சாபம் இழிந்து என்று சொல்லி கெட்டதெல்லாம் போய் மங்களமே இருக்க வேண்டும் நம் வாழ்க்கையில் என்பதை குறிப்பிட்டாள். இருபத்தி மூன்றாம் பாசுரத்திலே ஆராய்ந்த அருள் என்கிற மங்களச் சொல்லை வைத்தாள். இருபத்தி நான்காம் பாசுரத்திலே போற்றி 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 என்று ஆறு தடவை மங்களாசாசன சொற்களை பிரயோகித்தாள். இருபத்தி ஐந்தாம் பாசுரத்திலே வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று சொன்னாள். இருபத்தி ஆறாம் பாசுரத்திலே மீண்டும் அருள் அப்படிங்கிற சப்தத்தை பிரயோகித்தாள். இருபத்தி ஏழாம் பாசுரத்திலே கூடியிருந்து குளிர்ந்து என்று சொன்னாள். இருபத்தி எட்டாம் பாசுரத்திலே புண்ணியம் யாமுடையோம் என்ற மங்களத்தை சொன்னாள். இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்திலே பொற்றாமரை அடியே என்று பொன்னாகிற தாமரை என்கிற ஐஸ்வர்ய மங்களத்தை எம்பெருமானின் திருவடியே பரமைஸ்வர்யம் அப்படிங்கிறதை குறிப்பிட்டாள். முப்பதாம் பாசுரத்திலே எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று முடித்தாள்.